என் அன்பு பிள்ளையே, உனக்குள்ளே ஏதோ முடங்கி கிடக்கிறது. நான் உனது தந்தை. என்னிடம் மனம் விட்டு பேசு. நான் உன்னிடத்தில் இருக்கும்போது எதற்காகவும் எப்போதும் கலங்காதே. சில காலமாக நீ நீயாக இல்லை குழந்தையே. மனதில் கவலைகள் உன்னை பாடாய்படுத்துகிறது. நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை நான் முடித்துக் கொடுப்பேன் தங்கமே. வருத்தத்துடன் இருக்காதே. எனக்கு வேறென்ன வேலை சொல். நான் உன்னுடன் தானே இருக்கின்றேன். எதுவானாலும் அதை முதலில் உனக்கு முடித்துத் தருகிறேன். உனக்காகவே நான் உன் அம்மாவாக அப்பாவாக உனது மனதில் நான் இருக்கின்றேன் குழந்தா. நீ தவறு செய்தாயோ இல்லையோ, பாவம் செய்தாயோ இல்லையோ, நீ நல்லவனோ கெட்டவனோ, எப்போது எனது நாமத்தை உனது நாவினால் உச்சரித்தாயோ அக்கணமே உனது நான் என்ற சொல், அகந்தை இவை அனைத்தையும் அகற்றி என் பிள்ளைகளாகிய உங்களுக்கு வாழ்க்கையில் அனைத்து ஏற்றத்தையும் கொடுத்து உன்னை வாழ்வில் நான் உயர்த்துவேன். காத்திரு குழந்தையே, நான் இருக்கின்றேன். கலங்காதே. நீ அழைத்தால் நான் ஓடோடி வருவேன். மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய். தியானத்தின் போது எல்லா எதிர்மறை சக்திகளும் என்னை விட்டு விலகிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு தியானம் செய். தோல்விகள் நிரந்தரமல்ல என்று புரிந்து ஏற்றுக்கொண்டால் மன அழுத்தம் வராது. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. மீதியை நான் பார்த்துக் கொள்கின்றேன். எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. ஏனெனில் எல்லா நிகழ்வுகளும் என்னால் நிகழ்த்தப்படுகின்றன. உன்னை எவர் புரிந்து கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை குழந்தையே. உன் வழிகளில் நீ உண்மையாக இரு. யார் மீதும் அதிகமாக பாசம் வைக்காதே. அவர்கள் தெளிவாகத்தான் இருப்பார்கள் உன்னை பைத்தியமாக்கிவிட்டு. கலங்காமல் இரு. நல்ல முடிவுகள் அனுபவங்களில் இருந்து பிறக்கின்றன. ஆனால் அனுபவமோ தவறான முடிவுகளில் இருந்து கிடைக்கின்றன. நம் மனதில் உள்ள நோக்கமே நம் வாழ்வின் சகல நிகழ்வுக்கும் விதை. அடுத்தவர்கள் மீது புகார் கூறி ஓடிவரும் குழந்தையிடம் நீ முதலில் என்ன செய்தாய் என்று கேட்கும் தாய் இந்த சமூகத்திற்கு நல்ல பிள்ளையை தருவார். சந்தோஷம் என்பது மற்றவர்கள் முன் சிரிப்பது இல்லை, தனிமையில் இருக்கும்போது அழாமல் இருப்பதே. நீ எப்படி இருந்தாலும் இந்த உலகம் உன்னை குறை கூறத்தான் போகின்றது. உனக்கு பிடித்தது போலவே இருந்துவிடு, அடுத்தவர்களுக்கு தொல்லை தராமல். எப்போதும் மறக்காமல் இருப்பது அன்பு அல்ல. எது நடந்தாலும் வெறுக்காமல் இருப்பது தான் உண்மையான அன்பு. ஓடிக்கொண்டே இருக்கும் காலத்தால் உயர்ந்து கொண்டே போவது வயது மட்டுமல்ல, அனுபவமும் அது தரும் அறிவும் கூட.
வாழ்க்கை ஒரு பயணம் போன்றது. நல்லதோ கெட்டதோ நகர்ந்து கொண்டே இரு. இன்பம் வந்தால் ரசித்துக் கொண்டே செல், துன்பம் வந்தால் சகித்துக் கொண்டே செல். எங்கேயும் தேங்கி முடங்கி விடாதே. தேங்கினால் துயரம், வாடினால் வருத்தம். நிற்காமல் ஓடுவதே பொருத்தம். ஓடு, நதியாக வளைந்து தெளிந்து இலக்கை அடையும் வரை ஓடிக்கொண்டே இரு. உழைப்பு உண்மையாக இருந்தால் உயர்வு தானே தேடி வரும் குழந்தாய். உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்காமல் அதை எதிர்கொள்ள என் saiappa இருக்கின்றார் என்று நீ நினைத்தால் உன் பிரச்சனைகள் உடனே முடிந்துவிடும். நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளேன். விரைவில் உன் எண்ணம் பூர்த்தியாகிவிடும் குழந்தாய். உன் உழைப்பின் பலனை பிறர் அனுபவிக்கும் போது வருந்தாதே. அவர்கள் உன் கர்மாக்களை, உனது பாவங்களை உண்டும் அனுபவித்தும் உன்னை விடுதலை செய்கின்றார்கள் என்று நினைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்து விஷயங்களுக்கும் நான் பொறுப்பேற்கின்றேன். இன்றைக்கு இல்லையெனில் நாளை, நாளை இல்லையெனில் இன்னொரு நாள். இதற்கெல்லாம் புலம்பாதே. தள்ளித்தான் போகுமே தவிர எதுவும் கிடைக்காமல் போகாது குழந்தையே. ஏன் சிறு விஷயத்தை கூட பெரிதாக யோசித்து நீ நிம்மதி இல்லாமல் வருந்துகின்றா? உனக்கு வெளியில் இருக்கும் கஷ்டங்களை காட்டிலும் உன் மனதில் நீ யோசிக்கும் எண்ணங்கள், அதன் வெளிப்பாடாய் நீ மற்றவர்களிடம் பேசும் வார்த்தைகளால் தான் நீ செய்வதறியாது சக்தி இல்லாமல் தளர்ந்து காணப்படுகின்றாய். கலங்காதே தங்கமே, நான் உன்னுடன் துணையிருப்பேன். இப்பொழுது எங்கே இருக்கின்றாய் என்பதை விட எதிர்காலத்தில் எங்கே போகப் போகின்றாய் என்பது தான் முக்கியம். உன் எதிர்காலத்திற்காக தன்னம்பிக்கையுடன் முயற்சி செய். குழந்தையே, நான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை பற்றி தவறாக பேசுபவர்களைப் பற்றி கவலைப்பட வேண்டாம். உன் மதிப்பு அவர்களுக்கு தெரியாது தங்கமே. அவர்களுக்கு நல்ல பாடத்தை நான் புகட்டுவேன். உன்னை நீயே வருத்திக் கொள்ளாதே. உனக்காக நான் வாழ்கின்றேன் குழந்தையே. உன்னுடைய இன்றைய சூழ்நிலைகளை பார்த்தால் உனக்காக உன் saiappa ஏதும் செய்யவில்லை என்று மனம் வருந்துகிறார். ஆனால் உண்மை அதுவல்ல. உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை அமைத்து தரும் முயற்சியில் இருக்கின்றேன். உன் கர்மா சற்று பெரிதாக இருக்கின்றது. விரைவில் அதை சுக்குநூறாக ஆக்குவேன் குழந்தையே. விரைவில் அதை நீ உணர்வாய். இறைவன் உன் உருவங்களையோ உன் செல்வங்களையோ பார்ப்பதில்லை. மாறாக உன் உள்ளங்களையும் செயல்களையும் தான் பார்க்கின்றான். அது சரியாக இருந்தால் கடவுள் எப்போதும் உனக்கு துணை இருப்பான். மனிதனை நம்புகின்றவன் தான் பயந்து கொண்டே இருப்பான். கடவுளை நம்புகின்றவன் எதற்காகவும் என்றைக்குமே பயப்பட மாட்டான். 4 நபர்களை வெறுக்காதே. தாய், தந்தை, சகோதரன், சகோதரி. 4 நபர்களுடன் கடினமாக நடக்காதே.
அனாதை, ஏழை, முதியவர், நோயாளி. 4 நபர்களை புறக்கணி. மடையன், சுயநலக்காரன், முட்டாள், சோம்பேறி. 4 நபர்களுடன் சேர்ந்து இரு. மன தூய்மை உள்ளவன், வாக்கை நிறைவேற்றுபவன், கண்ணியமானவன், உண்மையானவன். உன் மனம் எப்படி என்பதையும் உன் சூழ்நிலையில் அதை எப்படி திசை மாற்றி உன்னை சித்தரிக்கின்றது என்பதையும் நான் அறிவேன் குழந்தாய். உன் மனம் காயப்பட்டு ரணமாகி உள்ளது. உனக்கான பாதுகாப்பாய் உன்னையும் உன் குடும்பத்தையும் என் உயிராய் சுமக்கின்றேன். பின்பு எப்படி உன்னை நிர்கதியாய் விடுவேன்? உன் வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பாதையை சற்று யோசித்துப் பார். வித்தியாசம் நிறைய இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்வாய். ஒரு பூ பூக்க அது மொட்டாய் இருக்கும்போது அது பூவாய் மலர அது எதிர்கொள்ளும் விஷயங்கள் என்னவென்பதை நீ அறிவாயா? அதுவும் உயிருள்ள ஒரு ஜீவன்தான். ஆனால் அதற்கான நேரம் இவ்வுலகில் ஒரு நாள் தான். அது பூவாய் பூக்கும் அற்புதத்தை யாரும் கண்டதில்லை. ஒரு நாள் ஆயுள் கொண்ட அந்த மொட்டு பூவாய் பூக்க அது சந்திக்கும் விஷயங்கள் அதிகமான சூரிய வெளிச்சம், அதிகமான மழை, பனி, சில நேரம் சூரிய வெளிச்சமும் தண்ணீரும் இல்லாமல் கூட போகலாம். ஆனால் இவையெல்லாம் அதற்கு சவாலான விஷயம்தான். அதை தாண்டி அது பூக்கின்றது. இப்படி ஒரு நாள் ஆயுளாய் கொண்ட பூ இவ்வளவு தைரியமாக செயல்படுகின்றது என்றால் வாழ்க்கையில் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் கடந்து அதில் உன்னால் வெற்றி என்ற மலராய் பூக்க முடியும். உனக்கு துணையா உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் நான் உனக்கு துணையிருப்பேன் குழந்தையே. யானைக்கு கரும்பு தோட்டமே தேவைப்படுகின்றது. எறும்புக்கு சக்கையே போதுமானதாக இருக்கின்றது. தோட்டம் கிடைக்கும் போது யானையாயிரு, சக்கை கிடைக்கும் போது எறும்பாயிரு. வாழ்க்கையில் திருப்தி இல்லை என்ற பேச்சுக்கு இடமிருக்காது குழந்தையே. என் தங்கமே, பிறருக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் நம்பிக்கையை கொடு. ஆயுள் முழுவதும் அதுவே போதுமானதாக இருக்கும். வாழ்க்கையின் சிறந்த பாடத்தை கற்றுத் தருவது வறுமையும் தனிமையுமே. உண்மை இல்லாத இடத்தில் உரிமை கேட்பது தவறு. உரிமை இல்லாத இடத்தில் பாசம் வைப்பதும் தவறு. பாசமில்லாத இடத்தில் பழகுவதே தவறு குழந்தையே. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் எந்த உறவிடம் இருந்தும் எதையும் எதிர்பார்க்காதே. அடுத்த அடி நிதானமாக வைத்தால் வாழ்வில் குறித்து வைத்த எல்லையை அடையலாம். நாம் நாமாக இருப்போம். மற்றவர்களுக்கு நம்மை பிடிக்கவில்லை என்பது நம் பிரச்சனை அல்ல, அது அவர்களின் பிரச்சனை. நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகவே ஆகிறாய். நீ உன்னை பலவீனம் என்று நினைத்தால் பலவீனமாக ஆகிவிடுகிறாய். நீ உன்னை வலிமையுடையவன் என்று நினைத்தால் வலிமை படைத்தவன் ஆகிவிடுவாய். நாளைக்கு எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்று நினைப்பது நம்பிக்கை.
மாறவில்லை என்றாலும் சமாளிக்க முடியும் என்பது தன்னம்பிக்கை. வாழ்வில் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நீங்கள் தனது மனநிலையை எவ்வாறு அமைதியாக வைத்துக் கொள்வது என்பதை கற்றுக்கொள்வதே வாழ்க்கையின் மிக முக்கிய பாடமாகும். தனிமையில் அழுகை, காரணம் தெரியாத சோகம், நலமா என கேட்டால் கொட்டிவிட தயாராயிருக்கும் கண்ணீர், அத்தனையில் இருந்தும் நான் உன்னை விடுவிப்பேன் குழந்தையே. நானே உனக்கு துணையாகவும் இருப்பேன். நீ உண்மையாக இருந்தால் பல சோதனைகளை சந்திப்பார். நீ உண்மையாக இருந்தால் பல வேதனைகளை அனுபவிப்பார். பல நன்மைகளை இழந்திடுவார். ஆனாலும் நீ உண்மையாக இருந்தால் கடவுள் உன்னை திரும்பி பார்ப்பார். கடவுள் உன்னில் திரும்பி பார்த்தால் இழந்ததை அனைத்தையும் திரும்ப பெற்றிடுவார். இன்றிலிருந்து உன் வாழ்வில் என் அற்புத செயல்கள் நிகழ்த்தப் போகின்றேன். கலங்காமல் மகிழ்ச்சியோடு இரு குழந்தையே. குற்றம் சொல்ல ஆயிரம் காரணம் இருக்கலாம். ஆனால் மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே காரணம்தான், அன்பு. அன்பு மட்டும்தான். நம்மை அன்பால் ஏமாற்றியவர்களுக்கு நாம் ஒரு நாள் நினைவுக்கு வருவோம். அந்த நாள் அதே அன்பால் அவர்கள் பிறரிடம் ஏமாறும் நாளாகத்தான் இருக்கும் குழந்தையே. ஓரளவுக்கு மேல் அடுத்தவர் விமர்சனங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதே. குழப்பமே மிஞ்சும். வாழ்க்கையில் சில தருணங்களை கடந்து செல்வது கடினமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் தன்னம்பிக்கையுடன் அதனை கடந்து சென்று விட்டாய் என்றால் நிச்சயம் துன்பத்திற்கு பின் இன்பம் இருக்கும் குழந்தையே. நல்லவர்களுக்கெல்லாம் நல்லது எப்போதும் கொஞ்சம் தாமதமாகத்தான் நடக்கும். தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் இறுதியில் தர்மமே வெல்லும். ஒன்றை புரிந்து கொள் குழந்தையே, கடைசி வரை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். இல்லையென்றால் பழையது என்று ஒதுக்கி விடுவார்கள். சோதனைகளை சாதனையாக்க முயல்பவனுக்கே வேதனைகளும் போதனைகளாக அமையும். சோதனைகளை கண்டு பயந்து துவண்டு விடாமல் அடுத்த அடியை எடுத்துவை. உனக்கு துணையாக நான் இருப்பேன். வாழ்க்கையில் வலி அவசியம். அதனால் மற்றவர்களின் வலியை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். பலர் வாழ்க்கையில் ஒருபோதும் துன்பப்படாததால் மற்றவர்களின் வலியை புரிந்து கொள்வதில்லை. தான் நான் எனும் அகம்பாவத்தை முற்றிலுமாக ஒழித்துவிடு. நான் உன்னுடனே இருந்து உன்னை வழிநடத்தி செல்வேன். நான் இருக்க பயம் என் குழந்தையே. உன்னை பற்றிய உன் எண்ணமே நீ யார் என்பதை உலகத்திற்கு காட்டும். உன்னை பற்றி உயர்வாகவே நினை. உனக்குள் இருக்கும் உன்னை நம்பு. உன்னால் முடியாதது என்று ஏதுமில்லை. உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும். பொறுமை, நம்பிக்கை மட்டும் உன் உள்ளத்தில் இருந்தால் உலகமே உன் காலடியில் தான் குழந்தையே. கடினமாக உழைத்தவர்கள் எல்லாம் முன்னேறிவிடவில்லை.
கவனமாகவும் நம்பிக்கையுடனும் உழைத்தவர்களே வாழ்க்கையில் முன்னேறி உள்ளனர். நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த பயமும் தேவையில்லை குழந்தாய். உனக்கான நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த மாறுதலும் இல்லை. அதை முதலில் நீ நம்பு. என் வார்த்தை மேல் நீ நம்பிக்கை வை. அனைத்தும் உனக்கு வெற்றித்தான். உன்னை ஒருபோதும் நான் கலங்கவிட மாட்டேன். உனக்கு எப்போது என்ன தேவையோ அப்போது உனக்கானதை கண்டிப்பாக தருவேன். நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு குழந்தையே. என்னை saiappa என்று கூப்பிட்டால் உன்னை காக்க ஓடோடி வருவேன். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.